எதுவுமே கொடுக்கல, அது ஒன்றுமே கிடையாது. ஒன்றும் இல்லாத ஒரு விஷயம் தான் பயம் நினச்சி நான் பயந்துட்டு இருந்தேன். ஒன்றுமே கிடையாது. இப்போ சிம்பிள், நான் இருப்பேன், எனக்குள்ளே இருக்க பயம் இருக்காது. எவ்வளோ அழகான வார்த்தைகள் பாருங்கள். நான் இருப்பேன், பயம் இருக்காது. அப்போ சிம்பிளான விஷயம், men may come and men may go, I go on forever. அதாவது மனிதர்கள் வருவார்கள் போவார்கள், நான் ஓடிக்கொண்டே இருப்பேன். ஒரு நதி சொல்லுது, அது மாதிரி தான் ஓடை சொல்லுது, அது மாதிரி தான் பயமோ எல்லாம் என்னை கடந்து போயிடும். நான் இருப்பேன், நான் தான் பவர்ஃபுல். நான் என்ற வார்த்தை மிக பவர்ஃபுல், நான் என்ற உணர்வு மிக பவர்ஃபுல் அது. சரி, அப்படி இருக்கும்போது இந்த பயம்ன்றதெல்லாம் ஒன்றுமே இல்லை. பயம் மட்டுமல்ல நண்பர்களே, எந்த ஒரு எதிர்மறை எண்ணங்களும் சரி, காம்ப்ளெக்ஸ், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், நான் எப்பயுமே விளையாட்டா சொல்லுவேன், காம்ப்ளெக்ஸ் இருக்கணும் எல்லாருக்கும், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாக இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணுவோம் பண்ணிடுங்க, இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காதீங்கன்னு சொல்லுவேன். சரியா? தாழ்வு மனப்பான்மையோ உயர்வு மனப்பான்மையோ அதெல்லாம் ஒரு மனப்பான்மை, அது ஒரு பயம் அப்படி கிடையாது. பயம்ன்றதோ எதிர்மறை எண்ணங்களோ அது ஒன்றுமே இல்லை. அதை நம்மளால் பீட் பண்ண முடியும். ஏன்னா நம்ம ரொம்ப பவர்ஃபுல்லான மனிதன். நம்ம அந்த பவர்ஃபுல்லை புரிஞ்சுங்கன்னு சொல்கிறேன். நம்மளோட மைண்ட் பவரில் இருக்கிற விஷயங்களை கொண்டு வந்து